இன்றைக்கி வந்து நான் ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். வெஜிடபிள் போட்டு ஒரு புலாவ் செய்ய போகிறேன். என் வசீம் வந்து கோழி வாங்க போயிருக்கேன். முழு கோழி தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அதனால் தயிர் வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்கே பட்டாணி கிடைக்காது, பச்சை பட்டாணி. அதனால் பச்சை பட்டாணி வாங்கலை. கொஞ்சம் பீன்ஸு, கேரட்டு, பிரியாணி அரிசி, லெமனு, வெங்காயம், பீன்ஸ் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிற போகிறோம். 125 125 கிராம் வந்து கேரட் எடுத்திருக்கேன். ரெண்டையும் ஒன்றா சேர்த்து தான் எடை போட்டு வாங்கிட்டு வந்தேன். கேரட்டும் பீன்ஸும் ரெண்டும் சேர்த்து 1/4 கிலோ இருந்தது. நான் எல்லாம் ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ வந்து வசீம் வந்து கோழி வாங்கிட்டு வந்திருக்கான் பாருங்கள். அப்படியே முழுசாகவே வாங்கிட்டு வந்துட்டேன். கட் பண்ணாமவே அப்படியே முழுசாக வாங்கியாச்சு. இதை நான் க்ளீன் பண்ணிவிட்டு மசாலா தடவி ஊற வைக்கணும். ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ சிக்கனை வந்து நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நம்ம எந்த கடாயில் நம்ம செய்கிறோமோ அதே எடுத்துக்கலாம். நான் இதுலேயே வந்து மசாலா வந்து சேர்த்து சிக்கனை சேர்த்து சிக்கன் நல்லா தடவி நல்லா ஊற வச்சிடலாம் ஒரு 1/2 அன் ஹவர். அதனால் நான் கடாயிலேயே வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இது அரைச்சிருந்தது அதுக்கு போதும். இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூட 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். டீஸ்பூன் தக்கல ஆயில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் 2 டீஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம க்ளீன் பண்ணிருக்கிற சிக்கனை எடுத்துடலாம். சிக்கன் வந்து லைட்டாக கீழே விட்டுக்கலாம். உள்ள மசாலா பற்றி நல்லா இறங்கும். சும்மா லைட்டாக அதே மாதிரி இந்த சைடு போட்டுக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா மசாலா தடவிக்கலாம். நீங்கள் மசாலா உப்பு இருக்கா நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. அதில் உள்ளெல்லாம் மசாலாலேயே தடவிக்கலாம். நல்லா தடவியாச்சு. அப்படி பரட்டி வச்சுட்டு நம்ம வந்து சாப்பாடு வேகத்துட்டு இது முக்கால் மணி நேரம் அரை மணி நேரம் நல்லா ஊறணும் சிக்கன் வந்து. இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நம்ம சிக்கன் வேக வச்சிடலாம். இப்போ வந்து சாப்பாடு ரெடி பண்ணிடலாம். இந்த சைடு வந்து முட்டை வேகுது. நான் அந்த சிக்கனுக்குள்ளே வைக்கிறதுக்காண்டி 2 முட்டை வேக வச்சுருக்கேன். இப்போ சாப்பாடு வந்து தாளிச்சு விட்ற போகிறேன். சாப்பாடு தாளிச்சு விட்டோமாக்கா நம்ம சிக்கன் ஊறுறது கரெக்டாக இருக்கும். சட்டி வச்சுக்கலாம். நான் அரை கிலோ அரிசி செய்யறதுனால இந்த பாத்திரம் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ செய்றீங்களோ அது தக்கன நீங்கள் பாத்திரம் எடுத்துக்கலாம். வந்து நம்ம நெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட் நெய் ஊற்றலாம். நான் ஃப்ரிட்ஜில் வச்சதுனால நெய் வந்து கட்டியாக இருக்குங்க, அப்படி மெல்ட் ஆகட்டும். நமக்கு நெய்யும் ஆயிலும் 100 கிராம் இருக்கணும், ரெண்டும் கலந்துருக்கணும். நெய் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 கிராம்பு சேர்த்துக்கலாம். அது கூட வந்து பட்டை சேர்த்துக்கலாம். இது கூட 4 ஏலக்காய், ஸ்டார் ஒரு பூ சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து காலி ஆயிடுச்சு, குட்டி குட்டி பீஸாக தான் இருக்குது, அதை சேர்த்துக்கிறேன். இதோட வந்து பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். கரம் மசாலா நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப சேர்க்க தேவையில்லை, ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த சாப்பாடு வந்து தக்காளிலாம் சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்குது. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ரொம்ப வேணாம், ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கலாம். காரமே இந்த பச்சை மிளகா தான், 4 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கலாம். நல்லா வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கிற பீன்ஸை சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணால் பட்டாணி சேர்த்துக்கோங்க. இங்கே பட்டாணி கிடைக்கிறதுனால நான் வெறும் பீன்ஸ் மட்டும் சேர்க்குறேன். இப்போ பீன்ஸ் சேர்த்துட்டு அதே அளவு கேரட் சேர்த்துக்கலாம். கேரட்டு 100, பீன்ஸ் 100 சரிசமமாக சேர்த்துக்கோங்க. வேணா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை, நல்லா தான் இருக்கும். நான் ரெண்டும் சேர்த்து 1/4 கிலோ எடுத்திருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்த கேரட்டோடைய பீன்ஸோட லைட்டாக பச்சை வாசனை போகட்டும். எண்ணெயில் 2 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சாப்பாடுக்கு எவ்வளோ தேவையோ அதை உப்பு சேர்த்துக்கலாம்.
இதோட பச்சை வாசம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். வந்து 1க்கு 1.5 மணிக்கு தண்ணி எடுக்கணும். இந்த பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து நான் வந்து அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். 2.5 ஊற்றிருக்கேன் தண்ணி. நான் மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம சிக்கன் ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நான் லெமன் சேர்க்க மறந்துட்டேன். ஒரு அரை லெமன் சேர்த்துக்கலாம். அரை லெமன் சேர்த்து வெளியே கொய்யாப்பழம் விற்கிதுங்க. இது கூட வந்து புதினா கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து புதினா கொஞ்சம் எடுத்திருக்கேன். புதினா வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இது கூட கொத்தமல்லி கட் பண்ணிக்கலாம். நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணியாச்சு. மசாலா அடிச்சு பார்த்தீங்கன்னா சிக்கனில் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் மசாலாவோட. நம்ம லெமன் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் அது கூடயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து 2 முட்டை வேக வச்சு பார்த்தீங்களா, அதை நல்லா உடச்சி எடுத்துக்கலாம். 2 முட்டை தான் வைக்க முடியும் அதில் வந்து. அது சரி, என் பசங்களுக்கு மட்டும் கொடுத்துக்கலாம். முட்டையை உரிச்சு எடுத்துட்டு நம்ம இது உள்ளே வச்சிட போகிறோம். முட்டையை வந்து வைக்க போகிறோம். உள்ளே வச்சிடலாம். இதை வந்து நம்ம கெட்டி வச்சிடலாம் இந்த கோழி காலை. இப்போ நூல் எடுத்துக்கலாம். நூல் எடுத்து நல்லா கெட்டி வச்சிடலாம். விடு விடு.
இப்போ நம்ம வெந்தவொடனே கட் பண்ணி தூக்கி போட்டுடலாம். இது அப்படியே இருக்கட்டும், நல்லா ஊறட்டும். ஓரமாக இருக்கும். கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை சேர்த்துடலாம். அரிசி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு இருக்கா டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்குது. மூடி போட்டு இப்போ சாப்பாடு ரெடி ஆகட்டும். உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ரொம்ப மிக்ஸ் பண்ணால் உடஞ்சிரும். லைட்டாக அப்படியே ஸ்டவ்வை கம்மி பண்ணி வச்சு தம்மில் போட்டுடலாம். கரெக்டாக இருக்கும். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடு அந்த அடுப்பில் மாற்றிட்டு இங்கிட்ட வந்து நம்ம சிக்கன் வேக வச்சிடலாம். இப்போ சிக்கன் வந்து அப்படியே வேக வச்சிடலாம். வேகட்டும். இப்போ நல்லா வேகட்டும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். நல்லா சிக்கனில் தண்ணி இருக்கிறனால அந்த சிக்கன் தண்ணியாக நல்லா வெந்துடும். வேக தட்டி வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து சிக்கன் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சிக்கனை தண்ணி எடுத்து பாருங்க, பார்த்தீங்களா? தண்ணி விடுவோம். அது வந்து அப்படியே நம்ம வந்து கட்டி போட்டுடலாம். கொஞ்சம் பார்த்து தான் செய்யணும், கஷ்டமாக தான் இருக்கும். பெரிய சிக்கனாக இருக்குல்ல, முழு சிக்கனாக வேக வச்சு இப்போ மூடி வச்சு வேகட்டும். ஒரு எப்படி ஒரு ஹாஃப் அன் ஹவர் பெரட்டி பெரட்டி போட்டு வேக வச்சுட்டு நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். சிக்கன் வந்து அங்கே வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சாப்பாடு. ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ சிக்கன் வந்துச்சாக்கும் பாச்சா வந்தது கரெக்டாக இருக்கும். நான் வந்து சிக்கன் வெந்த பிறகு உங்களுக்கு நான் காட்டுறேன். சிக்கன் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா அந்த மசாலாலே நல்லா வந்துச்சு. நம்ம தண்ணிலாம் ஊற்றலை. இங்கே நல்லா வெந்துருச்சு. மசாலா எடுத்து அது மாதிரி நல்லா தடவி விட்டுக்கலாம். நம்ம தண்ணியெலாம் ஊற்ற தேவையில்லை. அந்த மசாலாலே தண்ணி அப்படியே அதிலே வெந்துடும் நல்லா. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மூடி வச்சிடலாம்.
இப்போ சூப்பராக நம்ம புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இந்த.